ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஆயுர்வேதிக் கான்செப்ட் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பஞ்சபூதங்கள். ஸோ ஏர்த்துல இருந்து நம்ம உடம்பு செய்யப்பட்டது. எர்த், இது பைபிள்லையும் இந்த கான்செப்ட் சொல்லியிருப்பாங்க. மண்ணை குழைத்து அதுல கடவுள் அவருடைய சுவாசத்தை கொடுத்து ஒரு மனிதனை உருவாக்கினாருங்கிறது ஒரு கதை கான்செப்ட். ஓகே, ஸோ லித்தியம் அப்படின்ட்டு அந்த பீரியாடிக் டேபிள்ல உள்ள ஒரு மினரல் நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. எல்லா சைக்கியாட்ரிஸ்டுக்கும் இந்த லித்தியம் பத்தி தெரியும். It is a very good mood stabiliser. Lithium carbonate எத்தனை எம்ஜியில் ஸ்டார்ட் பண்ணும்? நானூறு எம்ஜியில் ஸ்டார்ட் பண்ணும். இதை நம்ம கொடுத்தோம் மூட் ஸ்டெபிலைஸ் ஆகும். So lithium four hundred mg, eight hundred mg, thousand two hundred mg வரைக்கும் கொடுப்போம் ஃபார் மூட் ஸ்டெபிலிட்டி. சிலவங்களுக்கு மூட் ஸ்விங் பயங்கரமா இருக்கும், அப்படியே சைக்காசிஸை டச் பண்ணுவாங்க, காதுல ஏதோ பேசுற மாதிரி இருக்கும், கண்ணுல ஏதோ தெரியிறபடி இருக்கும், புத்தி பேதலித்து நிலை தடுமாறி விடுவார்கள். சரி, இது psychiatric use of lithium carbonate. இப்போ என்ன சொல்றாங்க, லித்தியம் ஓரடேட் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. இது எல்லாம் நாங்க உங்களுக்கு ஃப்ளாஷ் பண்ணி அந்த பிக்சர்ஸ் போடுறோம். Yes, it is available less than one milligram. நாங்க எவ்வளவு கொடுப்போம்? ஆயிரம் மில்லிகிராம் வரை கொடுப்போம். Less than one milligram, point three கொடுத்தா கூட போதும். எதுக்கு ஹெல்ப் பண்ணுதான் இதே லித்தியம்? அந்த லித்தியம் எதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா காக்னிட்டிவ் டிக்ளைன், நாளாக ஆக மறதி வரும், மூளையுடைய பவர் குறையும், நம்ம சொல்றத கேட்டு கிரகித்து பேசுறதுக்கு வராது, பேசுறத கேட்டாலும் ரொம்ப புரியாது. ஸோ இதை தடுக்க லித்தியம் சாப்பிடுங்க, சின்ன டோஸ்ல சாப்பிடுங்க. Is it available in Amazon? Yes, it is available. One milligram அவைலபிளா இருக்குது. ஸோ நீங்க இதை வந்து நல்லா யூஸ்க்கு எடுக்கணும். இந்த ரிசர்ச்சஸ் எல்லாம் தற்காலிகமாக, அதாவது ஒரு ஐ ஐந்து வருடங்களுக்குள்ளாக இதை ரிசர்ச் பண்ணி இது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஸோ இதை நீங்க கரெக்டா, ஜுடிஷியஸா, டைமிங்கா, நல்ல பிராண்டு சப்ளிமெண்ட்ஸ் நிறைய பிராண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு ஸ்ட்ரிக்ட் ரெகுலேஷன் கிடையாது. ஸோ கரெக்ட் அளவு இருக்கா, கரெக்ட் பிராண்டா, அது எஃபெக்டிவா இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணி நீங்க அந்த lithium in micro point three milligram to one milligram சாப்பிட்டு பயனடையலாம். எதுக்கு? காக்னிட்டிவ், வயசானாலும் மூளை திறமையாக இருக்க யூஸ் பண்ணலாம்.